தமிழகத்தில் 19 மாவட்டங்களில் பகல் 1 மணி வரை மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் அடுத்து வரும் நாட்களில் தமிழகத்தில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை வரைகலை விளக்கத்துடன் வழங்க இணைகிறார் நமது செய்தியாளர் பத்மபிரியா. பத்மபிரியா, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நன்றி நிவேதா. நேயர்களுக்கு வணக்கம். கோடை வெயில் வந்து கொளுத்திட்டு இருந்த நிலையில இப்போ தற்பொழுது தமிழகத்துல ஒரு குளிர்ந்த சூழல் வந்து காணப்படுது. இப்போ தமிழகத்துல பல்வேறு மாவட்டங்கள்லையும் கடலோர மாவட்டங்களையும் மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழையை எது கொடுத்து கொண்டிருக்குது பார்த்தோம்னா, சென்னை மற்றும் நெல்லூர் இடையில நிலவக்கூடிய இந்த லோ பிரஷர் ஏரியா வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தான் நமக்கு இப்போ இந்த மழையை வந்து கொடுத்து கொண்டு இருக்குது. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்துல மழை பொழிவானது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா இந்த வரைகலை மூலம் நாம பார்க்க போறோம். முதல்ல இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சென்னை மற்றும் நெல்லூர் இடையில நிலவி கொண்டிருக்கு. இது அடுத்த 3 நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு திசையில இது நகரப்போகுது. அப்படி நகரும் பொழுது தமிழகத்துல குறிப்பா கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள்ல வந்து மழை பொழிவானது குறையும். ஆனா அடுத்த 2 நாட்களுக்கு இந்த கடலோர மாவட்டங்கள் மற்றும் தமிழகத்துல பெரும்பாலான மாவட்டங்கள்ல கனமழையானது பெய்யக்கூடும். இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு திசையில நகரும் பொழுது தமிழகத்துல மழை பொழிவானது குறைய தொடங்கும். அப்படி மழை பொழிவானது குறைய தொடங்கும் பொழுது அடுத்து வர நாட்களில் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா வெப்ப அலையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறையும். பொதுவாகவே வந்து தென்மேற்கு பருவமழையானது மே மாத இறுதியில அப்புறம் வந்து ஜூன் மாத தொடக்கத்துல தான் வந்து தொடங்கும். ஆனா இந்த வருஷம் அது முன்கூட்டியே தொடங்குனதுனால தமிழகத்துல இனி வந்து வெயில் வந்து பெருமளவில் இருக்காது. வெயிலின் தாக்கமும் குறையும், வெப்ப அலையும் குறையும் வந்து பார்க்கலாம். ஓகே, இந்த வந்து லோ ப்ரெஷர் ஏரியா போயிட்டதுக்கு அப்புறம் தமிழகத்துல மழை பொழிவானது குறையும். ஆனா அடுத்து வந்து மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் கொஞ்சம் வந்து கவனமா இருக்கணும். ஏன்னா அரபிக்கடலை இப்போ ஒரு லோ ப்ரெஷர் ஏரியா வந்து ஃபார்ம் ஆகியிருக்கு. இது அடுத்த 3 நாட்கள்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமடைய போகுது. அது காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா கொஞ்சம் கொஞ்சமா தீவிரமடைந்து அது புயலாக மாற வாய்ப்பு இருக்கு. அப்படி புயலாக மாறினா அதனுடைய பெயர் சக்தின்னு வந்து சக்தியின் பெயர் வைக்க போறாங்க. சரி, அந்த புயலுக்கும் தமிழகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இந்த சக்தி புயல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மும்பை மற்றும் பெங்களூர் இடையில வந்து இது நகரும். நகர்ந்து குஜராத்தோடைய வெரவல் பகுதியில வந்து இது கரையை கடக்கும். இதனால மேற்கு தொடர்ச்சி ஒட்டிய மலை பகுதியில மாவட்டங்கள்ல வந்து மழை பொழிவானது அதிகமாகவே இருக்கும். குறிப்பா கனமழை வந்து அதிகமா இருக்கும். ஸோ இந்த மாத தொடங்கி மே மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த புயலின் தாக்கம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி உள்ள மாவட்டங்கள்ல கேரளால வந்து அதிகமாகவே இருக்கும். அதனால தமிழகத்துல வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள்ல வந்து மழை பொழிவானது இந்த 2 நாட்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அடுத்து வர நாட்கள்ல வந்து மழை பொழிவானது குறையும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் கேரளா, மும்பை, குஜராத் வரைக்குமே இந்த புயலின் தாக்கம் அதிகமாகவே இருக்கும். அடுத்து 30ஆம் தேதி வரைக்குமே இந்த புயல் வந்து அதி கனமழையை கூட கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தோம்னா ஜூன் மாதத்துல மீண்டும் வந்து வங்கக்கடல்லையும் அரபிக்கடலையும் ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்பு இருக்கு. அப்படி அந்த காற்று சுழற்சி வந்து உருவாகும் பொழுது தமிழகத்துல மீண்டும் மழை தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தம் பார்த்தோம்னா அடுத்து வர 2 நாட்களுக்கு கடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல மழை பொழிவு அதிகமாக இருக்கும். 2 நாட்கள் கழித்து கடலோர மாவட்டங்கள்ல மழை குறையும். அரபிக்கடல்ல நிலவக்கூடிய இந்த காற்று சுழற்சியின் காரணமாக தென் மாவட்டங்கள், குறிப்பாக திருநெல்வேலி போன்ற கன்னியாகுமரி அந்த பகுதிகளிலையும், மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள கோயம்புத்தூர் இந்த பகுதிகளில், நீலகிரி போன்ற பகுதிகளிலையும் மழை பொழிவானது அதிகமாக இருக்கும். கனமழையாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. இதுதான் நமக்கு தற்போது கிடைத்திருக்கக்கூடிய வானிலை நிலவரம். நிவேதா, இனி நீங்கள் தொடங்கலாம்.
தமிழகத்தில் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக நமது செய்தியாளர் பத்மபிரியா தெரிவித்துள்ளார். வரைகலை விளக்கத்துடன் தகவல்களை வழங்கிய நமது செய்தியாளர் பத்மபிரியாவுக்கு நன்றி.